chalk piece மேலே comfort ஊற்றி பாருங்கள். சப்பாத்தி பூரி செய்ய அஞ்சு நிமிஷம் போதும், மணிக்கணக்காக செய்ய வேண்டாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் ஒரு மூணு நாலு போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழத்தோட சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சாறு பிழியறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தோல் கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த மூணு பொருட்களும் சேர்த்ததுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜில் தான் இதை வைக்க போகிறோம். இந்த லிக்விட் எதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கிறோன்னா, ஃப்ரிட்ஜில் பூ, பழம், பால், தயிர், காய்கறின்னு பலதரப்பட்ட வாசனையான பொருட்கள் இருக்கும். இதனால நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு விதமான bad smell கூட சில நேரம் வரும். அப்படி அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து bad smell வராமல் ஃப்ரிட்ஜில் நல்ல ஒரு வாசனை இருக்கிறதுக்கு இந்த பழச்சாறு, இந்த தண்ணி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பூண்டுலாம் உரிச்சோன்னா நம்மள நிறைய பேருக்கு அந்த நகை இணுக்கில் ஒரு விதமான வலி ஏற்படும். குறிப்பாக நிறைய பூண்டு உரிக்கும் போது ரொம்பவே பெயினாக இருக்கும். இனி அப்படி ஆகவே ஆகாது. நம்ம நகத்தில் டச்சே பண்ணாமல் பூண்டை தோல்லேருந்து ரொம்ப சுலபமாக எடுக்க கத்தி போதுங்க. முழு பூண்டையும் எடுத்துக்கோங்க. பூண்டோட நடுப்பகுதியில் கத்தியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி குத்திட்டு ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக பூண்டு தோல்லேருந்து கலண்டு வந்துடும். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணாலே போதும். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது போல் செய்யும்போது நமக்கு நகத்தில் எந்த வித டச்சும் ஆகாது. நமக்கு நகை இணுக்கில் வலியும் ஏற்படாது. நம்ம கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் நிமிஷத்தில் பூண்டு தோலை ஈஸியாக உரிக்கிறதுக்கு இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நம்மளோட வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்க எழுதுறதுக்கு பயன்படுற chalk piece தான் எடுத்திருக்கேன். இந்த சாக் பீஸை எழுத மட்டும்தான் யூஸ் பண்ணலான்னு நினச்சிட்ருப்போம். அப்படிலாம் கிடையாது. இது பலவிதமான விஷயங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நாலஞ்சு chalk piece எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி துணிகளுக்கு வாசனை தரக்கூடிய comfort டை அது மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த comfort டில் இந்த chalk piece நல்லா ஊறணும். நல்லா ஊறி இந்த சாக் பீஸில் இருக்க அந்த comfort டோட ஈரத்தன்மை போகணும். அதுக்கப்புறம் தான் இதை பயன்படுத்தணும். இது அப்படியே டப்பாவில் போட்டால் அதோட ஈரம் காயாது. இந்த மாதிரி ஒரு ஓரமாக இந்த chalk piece துண்டுகளை நிற்க வச்சு எடுத்திங்கன்னா குயிக்காகவே அந்த ஈரமெல்லாம் போய் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த சாக் பீஸை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு துணிகளில் நாப்தலின் பால் பயன்படுத்துறது இப்பெல்லாம் அவாய்ட் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இது போல் chalk piece துண்டுகளை பயன்படுத்தலாம். இந்த chalk piece நம்ம பீரோவில் இருக்கிற கபோர்டில் இருக்கிற அந்த மாய்ச்சரை நல்லா அப்சர்வ் பண்ணும். நம்ம இதில் comfort ஊற்றி இருக்கிறதுனால இது நம்மளோட துணிகளுக்கு நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். இதனால நம்ம பீரோவில், ஷெல்ஃபில், கபோர்டில் பூச்சி போட்டு அண்டாதுங்க. இந்த மாதிரி நாப்தலின் பால்க்கு பதிலாக நீங்கள் சாக் பீஸை யூஸ் பண்ணலாம். அதே போல் பாத்திரம் தேய்க்கிற சிங்க்கு அடியில் இந்த இடத்துல ஒரு விதமான ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். சில நேரம் அந்த ஸ்மெல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படிப்பட்ட கெட்ட வாடை வரக்கூடிய இடத்துல இந்த chalk piece துண்டுகளை போட்டு விட்டிங்கன்னா அந்த இடத்துல எந்த வித கெட்ட வாடையும் வராது. நம்ம comfort போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை தாங்க வரும். இது போல் சிங்க் ஏரியாவுக்கு அடியில் இந்த மாதிரி வாஷ் பேஷன்லலாம் நம்ம போடும்போது bad smell இருக்காது. நம்ம வீட்டில் சமையலெல்லாம் பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனோட இந்த மாதிரி ஓர பகுதிகளில் இந்த சாக் பீஸை நம்ம பூசி விட்டோன்னா இதிலிருந்து வரக்கூடிய வாசனை கரப்பான் பூச்சி நம்ம கிச்சனில் வராமல் இருக்குங்க. சமையல் மேடை மேலே இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலெலாம் இது போல் சாக் பீஸை நைட் டைமில் பூசி விட்டிங்கன்னா இதோட வாசனைக்கு கரப்பான் பூச்சி உங்கள் கிச்சனுக்குள்ளே வரவே வராதுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் செவுத்துலலாம் அதிகமாக பல்லி நடமாட்டம் இருக்கும். அப்படி உங்களுக்கு எந்த இடத்துல பல்லி அதிகமாக வந்து உட்காருதோ அந்த இடத்துல இந்த chalk piece யூஸ் பண்ணி கோடு போட்டு விட்டுருங்க. இதோட வாசனைக்கு இந்த இடத்துல பல்லி வரவே வராது. பல்லி மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் எறும்பு தொல்லை இருந்தாலும் அந்த இடத்துலையும் இது போல் நீங்கள் கோடு கிழிச்சு வைக்கும்போது எறும்பு தொல்லையும் இருக்காது. இந்த மாதிரி பல விதமான விஷயங்களுக்கு சாக் பீஸை இது போல் பயன்படுத்தலாம். இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம காலையில் காய்ச்சி வைக்கிற பால் நம்ம ஈவினிங்கில் காய்க்கும் போது சில நேரம் கெட்டு போயிடும். குறிப்பாக வெயில் காலத்தில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். இனி காலையில் காய்ச்சின பால் ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்க இந்த ஒரு பொருளை மட்டும் பால் காய்ச்சினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. எப்பயும் போல் நீங்கள் பால் காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் காய்ச்சினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த பொருளை சேர்க்கணும். வேறு ஒன்றுமே இல்லைங்க, ஏலக்காய் தான் அது. ஒரு மூணு நாள் போல் ஏலக்காயை காய்ச்சின பாலில் போட்டு வைங்க. காலையில் காய்ச்சின பால் ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்க இந்த ஏலக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இனி பால் வேஸ்ட் ஆகாமல் இருக்க மறக்காமல் இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் கொத்தமல்லி இலைகள்லாம் வாங்கினோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி பழுத்து போன மாதிரி ஆகும். இனி கொத்தமல்லி இலைகள் இருபது நாள் முப்பது நாள் ஆனாலும் அப்படியே பச்சை பசேல்னு இருக்க இது போல் செஞ்சுக்கோங்க. ஒரு டம்ளர்லேயோ இல்லைனா ஒரு நீளமான பவுல்லையோ கொத்தமல்லி இலைகளை அந்த வேர் பகுதியோடு சேர்த்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. பாலித்தீன் கவர் இல்லைன்னா கேரி பேக்கை இது போல் அந்த கொத்தமல்லி இலைகளை சுற்றி இது போல் கவர் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த டம்ளரை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது போல் வைக்கும்போது இந்த கொத்தமல்லி இலைகள் இருபது நாளைக்கு மேலே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தண்ணியை மட்டும் மாற்றினா போதும். இது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது.
புது பாத்திரங்கள் வாங்கினீங்கன்னா அதோட உள் சைடில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். இதை நீங்கள் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா பாத்திரத்தில் ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகும். புது பாத்திரம் கருத்து போகாமலும் இந்த ஸ்டிக்கரை ரொம்ப சுலபமாக கிழிச்சி எடுக்கிறதுக்கும் ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் குக்கரில் பருப்பு சாதமெல்லாம் வேக வைப்போம். அப்படி வேக வச்சதுக்கப்புறம் குக்கர் நல்லா சூடாக இருக்கும். அந்த நேரத்தில் அந்த குக்கரோட மூடி பகுதியில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் எடுக்க வேண்டிய பாத்திரங்களை வச்சு விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. இப்போ இந்த ஸ்டிக்கரை ரொம்ப சுலபமாக கிழிச்சி எடுத்துடலாங்க. இனிமே புது பாத்திரத்தில் ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தால் இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்க குக்கரை இது போல் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக கிழிச்சிடலாம். இதனால பாத்திரத்தில் கரை படியாது, பாத்திரமும் நமக்கு கருப்பாகாமல் இருக்கும். இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா மிச்சம் மீதி இருக்க ஸ்டிக்கரும் ஈஸியாக வந்துடும். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரியெல்லாம் செய்வோம். சில பேருக்கு என்ன தான் வருஷ கணக்காக செஞ்சாலும் சப்பாத்தி தேய்க்கும் போது வட்ட வட்டமாக வரவே வராது. சில பேர் பிகினராக இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் சப்பாத்தி தேய்க்கும் போது வட்டமாக வர்றதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது போல் பேப்பர் பிளேட் வச்சுருப்போம். அப்படி இருக்கிற பேப்பர் பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி சுத்தமாக எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சப்பாத்தி மாவு இது போல் வச்சுக்கோங்க. எப்பயும் சப்பாத்தி மாவு தேய்க்கும் போது மணக்கட்டையில் தேய்க்கும் போது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதனாலேயே பிகினராக இருக்கவங்க இல்லைன்னா சப்பாத்தி சரியாக தேய்க்க தெரியாதவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் பிளேட்டில் வச்சு தேய்க்கும் போது இது இங்கே அங்கன்னு மூவ் ஆகாது. நீங்கள் எப்படி தேய்க்கிறீங்களோ அது போல் ரொம்ப வாட்டமாக வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இது போல் வட்ட வட்டமாக ஈஸியாக தேய்க்கலாம். இது போல் நீங்கள் வட்டமாக சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு, பூரி தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் பிளேட்டை இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால நீங்கள் செய்கிற சப்பாத்தி பூரியெல்லாம் நல்லா ரவுண்டாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரியெல்லாம் செஞ்சிருவோம். செஞ்சதுக்கப்புறம் மிச்சம் மீதி மாவை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். அப்படி வைக்கிற மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து இந்த மாவை மறுபடியும் யூஸ் பண்ணலான்னு நினச்சா இந்த மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ரொம்ப சில்லாகவும் இருக்கும். இதனால ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற மாவை நம்ம சில்னஸ் போகிறதுக்கும் மறுபடியும் சாஃப்டாக வரதுக்கும் நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். இனி அப்படி செய்ய தேவையே இல்லைங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே சப்பாத்தியோ பூரியோ அஞ்சே நிமிஷத்தில் சுடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ்குள்ளே இது போல் நீங்கள் மாவு இருக்கிற அந்த பாத்திரத்தை உள்ளே வைங்க. பாத்திரம் ஸ்டீலாக இருக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக சுடு தண்ணியாக அது மேலே ஊற்றி விட்டுருங்க. இப்போ இந்த ஹாட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற மீதமான அந்த சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக நம்ம பிசையும் போது எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும். பாருங்கள் நீங்களே, நான் தொடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.